Hello every friends, welcome to All in All Sports. நான் உங்க ஸ்போர்ட்ஸ் நிதிஷ், என் கூட அருண்.
அருண். அவ்வளோ இல்லை, அருணே இருக்கட்டும்.
ஆ இல்ல நீ அருண் தான், இதுல என்ன அருண் இருக்கட்டும், அருண்னு பேரை சொல்லி கூப்பிட ஆரம்பிச்சு அவ்வளவுதான்.
இல்லை, அதான் நிக்நேம் ஜாயின் பண்ணி
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ipl டீம்ஸோட brand value எக்கச்சக்கமா இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
ஆகத்தானே செய்யும்.
ஓ ஓவராலா ஐபிஎல்லோட பிராண்ட் வேல்யூவே பதிமூணு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, டுவெல் பில்லியன் டாலர்ஸ்க்கு வரைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஒரு டாலர் மட்டும் கடன் வாங்கி வாங்க, ஒரு பில்லியன் டாலர் இல்லை, ஒரு ஒரு கோடி போதும் பே, ஒரு கோடி பே போதும் பே, ஒரு கோடி கடன் அடைச்சு நிம்மதியா இருந்துரு.
ஒரு டாலர், ஒரு பில்லியன், ஏதாச்சும் ஒரு கடைசியா ஒரு முடிவுக்கு வா. ஒரு கோடி செட்டிலா இல்லாத
சரி, இருந்துட்டு கடன் அடைச்சாலே நிம்மதி தான், அப்புறம் என்ன?
Okay, middle class பாய்ஸோட டிஃபிகல்ட்டான ஒரு சரி ஓகே, அதுக்குள்ள நம்ம எதுக்கு போறோம், இந்த brand value வீடியோக்குள்ள வருவோம்.
okay, அதேதான், வேற ஒன்றும் செய்ய முடியாது. அது எதுக்கு எதுக்கு ஆ ஓகே சொல்லுங்க அப்புறம்.
ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா வழக்கம் போல வந்து டாப் டென் அப்படிங்கிற மாதிரியே போயிடுவோமா.
ம், நான் ஒரு பாட்டு பாடவா?
ஸோ
We are the boys, we are around the world.
சரி ஓகே, அதான் கடைசியிலிருந்து நம்ம போகலாம்.
ஓ, முன்னாடியே சொல்லிக்கலாம், கவுண்டர் வேஸ்டா போச்சு. சரி,
ஓகே, லாஸ்ட் அதாவது பத்தாவது இடத்துல இருக்கிற டீம் வந்து லக்னோ சூப்பர் ஜெயன்ட்ஸ். ஒரு நிமிஷம், நம்பர்லாம் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கு, நான் கையில போன் எடுத்து வச்சுக்கிறேன்.
அவங்கெல்லாம் சரி ஓகே வச்சு
அறுபது மில்லியன் டாலர் அவங்களோட brand value, இருபத்தொன்பது பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
நியாயமா குறைஞ்சிருக்கணுமே.
குறைஞ்சிருக்கணும்னா அவங்க பார்த்த வேலைக்கு அதான்.
ஆ, ஆனா இன்க்ரீஸ் ஆயிருக்குது, தெரியலையே. மேபி ஸ்டாட்ஸ் தப்பா இருந்திருக்கும், அது தெரியாது.
சரி ஓகே, இதாவது லக்னோ சூப்பர் ஜெயன்ட்ஸுக்கு தான் வந்து வெறும் ஐ மீன் அறுபது மில்லியன் டாலர் தான்.
ஓகே,
அறுபது மில்லியன் டாலருங்கிறது இப்போ வெறும் அப்படிதான்.
ம், வெறும்
ஏன்னா மேலே டாப்ல வந்து இதை விட பெருசா இருக்காங்க.
வெறும் ம் என்ன சொல்றதுக்கு
ஒன்பதாவது இடத்துல பஞ்சாப் கிங்ஸ் அறுபத்தி எட்டு மில்லியன் டாலர்,
ஆக்சுவலா கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்குதோ.
ஆமா நாற்பத்தி ஒன்பது பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
சசாங் சிங் அந்த ஒரு மனுஷன் தான், நான் அதுக்காக தான் கேட்டேன்.
ஆமா, நாம ரீசெண்டா ஒரு வீடியோவுமே போட்டிருப்போம். என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிகமா சர்ச் பண்ணப்பட்ட நேம்ஸ்ல வந்து சசாங்க் சிங்கோட நேமுமே இருந்துச்சு.
ம், அதிகமாக சர்ச் பண்ண பிளேயர்கள்.
இந்த brand value இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு அவர் ஒரு முக்கியமான ரீசன். அதுக்கப்புறமா எட்டாவது இடம் குஜராத் டைட்டன்ஸ் அறுபத்தி ஒன்பது மில்லியன் டாலர்ஸ், அஞ்சு பர்சன்டேஜ் தான் அவரோட அவங்களோட brand value இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
ம்,
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவங்களோட brand value வந்து வெறும் ஃபைவ் பர்சன்டேஜ் தான் இன்க்ரீஸ் அப்படிங்கிறது ஒரு நார்மலான இன்க்ரீஸ் தான். அதற்கு முக்கியமான ரீசன் என்ன, கில்லு
ஆமாம், அவ்வளோதான். நியாயமாக இதில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் எப்படின்றது, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது.
கேப்டன்ஸ் எடுத்தார்ல, டீம் போச்சு இல்ல, ஹார்திக் பாண்டியாவை விட்டது, இது எல்லாமே mumbai indians ஐ பாதிச்சதோ இல்லையோ குஜராத்தை செஞ்சு விட்டுருச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
ஆ, அதான் நான் சொன்னேன். ம், கண்டிப்பா
அது brand value வரைக்கும் வந்து இங்க எக்ஸ்போஸ் ஆயிருக்கு.
அதேதான்.
அடுத்ததாக டெல்லி கேபிட்டல்ஸ் எண்பது மில்லியன் டாலர்ஸ், இருபத்தி நாலு பர்சன்டேஜ் அவங்களோட brand value இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
ம்,
இந்த வருஷம் கம்மியாக வாய்ப்பு இருக்குன்னு எனக்கு தோணுது.
பண்ணிட்டு வேற இல்லை.
பண்ணிட்டு ரிசர்வ் பண்ணிட்டு ரிலீஸ் பண்ணது கங்குலி
ஆனால் கேஎல் ராகுல் வர்றதுனால மேபி எனக்கு அவங்க brand value இன்க்ரீஸ் ஆகுதோ இல்லையோ, டீம் மேலே ஒரு ஹோப் இருக்குது, அவ்வளோதான்.
டீமை பத்தி நான் பேசவே இல்லைங்க.
நான் நான் அதான் சொல்ல வரேன். brand value பற்றிலாம் எனக்கு தெரியாதுங்க.
ஹேமங் பதானி உள்ள கோச்சா வந்திருக்காரு, கண்டிப்பா டீமை கொண்டு போயிடுவாரு, அது எனக்கு பிரச்சனை கிடையாது.
ம்,
நான் சொல்றது brand value தான்.
கேஎல் ராகுல் பெற வரல, என்ன செய்ய.
என்ன ஏட்டராகவே மாத்துறீங்க கேஎல் ராகுலுக்கு, அப்படிலாம் சொல்லவே இல்லையே.
சரி ஓகே, சொல்லுங்க அடுத்து.
அதுக்கப்புறமா ராஜஸ்தான் ராயல்ஸ் எண்பத்தி ஒரு மில்லியன் டாலர், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து முப்பது பர்சன்டேஜ் வந்து அவங்களோட brand value இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
காரணம்
ஆல்வேஸ் சேட்டன் தான்.
சேட்டன் தான். ஜெய்ஸ்வால் வேற பெருசா இது பண்ணிருக்காங்க.
ஜெய்ஸ்வாலோட எமர்ஜென்சி, ரியான் பராகோட எமர்ஜென்சி, ஆஷன ஆஷனோட யூடியூப் சேனல் அதுதான் ரொம்ப முக்கியம்.
ஆ ரியான் பராக் ரியான் பராக் தாங்க. ஜெய்ஸ்வால் கூட கிடையாதுங்க. ஆ
ஆஷனோட யூடியூப் சேனல் தான் முக்கியம்.
அது உண்மைதான்.
அல்லா போல் கொஞ்சம் நல்லா போல்னு அந்த மனுஷன் மட்டும் தான் அந்த டீமை வந்து வெளியே வச்சிருந்தாரு, ஆக்டிவா வச்சிருந்தாரு.
நல்லா போல்.
இப்போ டாப் ஃபைவ்க்குள்ள வந்துட்டோம்.
ஓகே.
அஞ்சாவது இடத்துல வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் எண்பத்தஞ்சு மில்லியன் டாலர் வந்து அவங்களோட brand value எழுபத்தி ஆறு பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
ம். அடிச்ச அடி எப்படி? காட்டடி. உங்க வீட்டடி எங்க வீட்டடி இல்ல.
அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயே அதிகமான பர்சன்டேஜ் வந்து brand value இன்க்ரீஸ் ஆனது வந்து எஸ்ஆர்ஹெச்சுக்கு தான், எழுபத்தி ஆறு பர்சன்டேஜ்.
அதுல ஒரு ஐம்பது சதவீதம் டிராவிஸ் ஹெட்டுக்கும் அபிஷேக் சர்மாவுக்கும் கொடுத்துருவோம். கரெக்டா இருக்கும். ஒரு இருபத்தஞ்சு கிளாஸ் ஒன்று கொடுத்துடலாம்.
கண்டிப்பா அதான் அவங்க அந்த டீமை பார்த்துக்கிட்ட விதங்கள், அவங்க அந்த டீமை ப்ரொமோட் பண்ண விதங்கள், ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார் ரஜினி, காவியா மாறன் மூஞ்சியை பார்க்க முடியல, நல்ல டீமா எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தாங்க பாருங்க ஒரு டீம்.
ம். அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. செதுக்கிட்டாங்க.
அதுக்கு
கேப்டனா இருந்தது யாருங்க? அதை சொல்லுங்க. கம்மின்ஸு.
பேட் கமின்ஸ் அப்போ அவர் தான் ட்ரெண்டிங்ல இருந்தார். பேட் கமின்ஸ் அவரை தூக்கி கேப்டனா போட்டு.
ஒட்டுமொத்த கிரௌடையுமே நான் சைலண்ட் பண்ணுவேன் அந்த ஒரு வார்த்தை.
சரி ஓகே, அடுத்ததா நாலாவது இடத்துல கொல்கத்தா நைட் ரைடர்ஸ்.
அதுக்குள்ள போக வேணாம். நியாயம்தான்.
இவங்க வந்து இப்போ டாப் ஃபோர்ல இருக்கிற நாலு டீமுமே வந்து நூறு மில்லியனை வந்து தாண்டிட்டாங்க.
ஓ
ஸோ இவங்க நூத்தி ஒன்பது மில்லியன் டாலர் இவங்களோட brand value இன்க்ரீஸ் வந்து முப்பத்தி எட்டு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மட்டும்.
நைஸ். அதே மாதிரி தான் இவங்களுக்கு எப்படி டிராவிஸ் ஹெட்டும் அங்கிட்டு ஃபில் சால்ட்டும் நாராயணன் தான். அது போக வந்து வருண் சக்கரவர்த்தி.
அதிக அமௌண்ட் கொடுத்து எடுத்த மிச்சல் ஸ்டார்க் அமௌண்ட் அவ்வளோ கொடுத்து எடுக்கும்போது அவங்க வந்து ரொம்ப ஃபேம்.
ஆ
அது இல்லாம கேகேஆர் தான் சாம்பியன்ஸ். ஸோ அதுவுமே அவங்களோட brand value இன்க்ரீஸ் பண்ணி விட்டுருச்சு.
ம் நியாயம்தான்.
மூணாவது டிராஃபி வேற.
ம் சரி.
அது
ஆனா அதை உங்க அதெல்லாம் வந்து பறக்கிற பட்டம் தான் தெரியும். ஏத்தி விட்ட காத்தாடி யாருக்கும் தெரியல.
யார் அது?
சரியா சரி
சந்திரகாந்த் பண்டிட். சரி ஓகே. ஆனா ஸ்ரேயஸ் ஐயரோட பிராண்ட் வேல்யூமே இன்க்ரீஸ் ஆயிருக்கு இந்த வருஷம்.
இருக்கு.
ஸோ பிரச்சனை இல்லை.
அப்ப சரி சந்தோஷம்.
ஆமா, இருபத்தாறு கோடி எழுபத்தஞ்சு லட்சம் அவர் brand value இன்க்ரீஸ் தான் ஆயிருக்கு. அதை பத்தி வருத்தப்பட்டு உட்காந்துருக்கீங்க, எனக்கு புரியல.
டெல்லி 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 ஓனர் பண்ண வேலைங்க அது.
ரீடைன் பண்ணியிருந்தாலே ப ரீடைன் பண்ணாலே பதினெட்டு கோடி தான் உங்களுக்கு.
நீங்க வேற.
இருபத்தாறு கோடி கொடுத்துருக்காங்க, போதாது.
அதான் அந்த இடத்துல மாஸ்டர் மைண்ட் டெல்லி ஓனரு.
சரி டாப் த்ரீக்குள்ள வந்துட்டோம். இவங்க தான் கண்டிப்பா டாப் த்ரீல இருப்பாங்க.
ஆ
எங்க நீங்க சண்டை போட்டாலோ என்ன பண்ணாலோ இவங்களை நீங்க பீட் பண்ண முடியாது. மூணாவது இடத்துல rcb நூத்தி பதினேழு மில்லியன் டாலர் அறுபத்தி ஏழு பர்சன்டேஜ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மட்டும் brand value இன்க்ரீஸ் ஆயிருக்கு, செகண்ட் ஹையஸ்ட்.
அது வந்து நீங்க அறுபத்தேழுன்னு சொல்றீங்க. ஆனா நாங்கெல்லாம் பாக்குறது அந்த one percentage of chance of winning தான். அதை வின் பண்ணதுனால தான் இவ்வளோ தூரம்.
ஆமா, ஆனா இந்த டீம் டிராஃபி அடிச்சு அதோட brand value எங்க போய் நிக்கும்னு மட்டும் யோசி ஜஸ்ட்.
சத்தியமா எங்கேயோ போயிடும் அடிச்சு அவ்வளவுதான். அது இல்லாம இது வேற ஃபீமேல்ஸ்ல நம்ம உமன்ஸ் ipl வேற இல்ல, அது வேற இருக்கு.
ஆக்சுவலி ஆமால அந்த டிராஃபி rcbனா நம்ம அதையும் தான் சேர்த்துக்கணும். rcbயோட பிராண்ட் வேல்யூல உமன்ஸ் பிரீமியர் லீக்கும் நம்ம ஆட் பண்ணிக்கணும்.
ம் கப் வேற அடிச்சிருக்கிறாங்க.
ஸோ கண்டிப்பா கப் அடிச்சதுனால தான் இந்த brand value இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அறுபத்தி ஏழு பர்சன்டேஜ் அப்படிங்கிறது கொஞ்சம் ஹை தான்.
கப் அடிச்சது ஒன் ஆஃப் the காரணமும் தான்.
ஆமா, அடுத்ததா mumbai indians நூத்தி பத்தொன்பது மில்லியன் டாலர் அவங்களோட brand value முப்பத்தி ஆறு பர்சன்டேஜ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
அதனால எல்லாம் இல்ல. ஒன் ஃபேமிலி ஒன் ஃபேமிலின்னு சொல்லிட்டு எல்லாருமே இப்படி பண்ணிட்டு எப்படின்னு தான் தெரியல.
அதான் எனக்கும் தெரியல. ஆனா ஒன் ஃபேமிலி தான் முப்பத்தாறு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணி விட்டுருக்காங்க பிராண்ட் வேல்யூவை.
ம் அது எந்த ஃபேமிலின்னு தெரியல.
இத்தனைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு சீசன் சரியாவே போல. அதாவது உமன்ஸ் பிரீமியர் லீக்ல நல்லா பண்ணிட்டாங்க.
மென்ஸ் வந்து அவங்க பட்ட பாடுங்கிறது நமக்கே தெரியும். ஹார்திக் பாண்டியாவை மாத்தி அதை மாத்தி இதை மாத்தி எனக்கு தெரிஞ்சு I think ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல போன அதுக்கு முன்னாடி வருஷம் வந்து மும்பை தான் டாப்ல இருந்தாங்க நினைக்கிறேன் பிராண்ட் வேல்யூல.
அது எந்த ஒன் ஃபேமிலின்னு தெரியல. ஆமா ஆமா ஆமா.
ஸோ அதுக்கப்புறமா டவுன் ஆயிருக்காங்க இப்போ என்னை பொறுத்த வரைக்கும். இதுல இதுல வந்து வழக்கம் போல ஐம்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் வந்து brand value இன்க்ரீஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவங்க பிளே ஆஃப்க்குலாம் குவாலிஃபை ஆகல. ஆனா இங்க அவங்க தான் நம்பர் ஒன்னு. நூத்தி இருபத்தி ரெண்டு மில்லியன் டாலர் வந்து அவங்களோட பிராண்ட் வேல்யூவா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல chennai super kings தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ்.
காரணம் யாரு? தல ஃபார் ரீசன், தல ஃபார் ரீசன்.
யாரும் ஒரே ஆள் தான். அவர் இருக்கிற வரைக்கும் அந்த டீமுக்கு brand value குறையவே குறையாது. அவர் போனதுக்கு அப்புறம் தான் என்ன பண்ண போறான்னு எனக்கு தெரியல. அந்த மாதிரியான ஒரு பிராண்ட் அவர் வெறும் csk க்கு மட்டும் பிராண்ட் கிடையாதுங்க. தல தோனிங்கிறவர் வந்து ipl க்கே அவர் தான் பிராண்ட். ipl வந்து இந்த அளவுக்கு மேல வந்து நிக்குது, பில்லியன்ல நம்ம கணக்கு சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னா அதற்கு முக்கியமான ரீசன் எம்எஸ் தோனி அப்படிங்கிற எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது.
ம்
அவர் போனதுக்கு அப்புறமா மேபி பிராண்ட் வேல்யூஸ்லாம் டிக்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்கு. ஸோ இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ipl டீம்ஸோட brand value பத்தின ஒரு வீடியோ தான். இந்த மாதிரி வேற எந்த டிஃப்ரெண்டான வீடியோஸ் போடணும்னாலுமே கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதுவும் ஒரு ரீவைண்ட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல தான் ஆட் பண்ண பண்றோம்.
ஆமா, கணக்கா வரும்.
சரி ஓகே, அப்புறம்
அவ்வளோதான் மக்களே. சரி, இதுல வழக்கம் போல வந்து மற்ற இதுலையுமே எக்கச்சக்கமானது இருக்கும். அது எதா இருந்தாலுமே தாராளமா வந்து கீழே சொல்லுங்க. சரி, முடிச்சுக்கலாமா? சரி, ஓகே, அவ்வளோதான்.
பேசுறது இல்லை, அப்ப கிளம்பி வா.